திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தந்தன தானன தனதன தந்தன தானன தனதன தந்தன தானன தனதான. குடல் நிணம் மென்புலால் கமழ் குருதி நரம்பிவை தோலிடை குலுகுலெனும்படி மூடிய மலமாசு குதிகொளும் ஒன்பது வாசலை உடைய குரம்பையை நீரழு குமிழியெனுங் கடிதாகிய யழிமாய அடலையுடம்பைய வாவிய அனவரதன் சில சாரமேலவுடதமும் பல யோகமும் முயலாநின் ரலமறு சிந்தையினாகுல மலமலம் என்றினியானுதீன் அழகிய தண்டை விடாமலர் அடைவேனோ. இடமர மண்டு நிசாசரர் அடைய மடிந்தெழு பூதர இடிபட இன்ப மகோததி வரிதாக இமயவருஞ் சிறை போயவர் பதியுளிலங்க விடாதர எழில்படம் ஒன்று மொராயிர முகமான விடதர கஞ்சுகி மேருவில் வளைவதன் முன்புற நீரழ வெயில் நகை தந்த புராரி மதன கோபர் விழியினில் வந்து பகீரதி மிசை வளருஞ் சிறுவாவட விஜயபுரந்தனில் மேவிய பெருமாளே.